இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
சொந்த கட்சிக்கு சூன்யம் வைத்த திமுகவினர் கைவிட்டு போகும் ஆட்சி, ஆதாரத்தை வெளியிட்டு அதிரடி காட்டிய அண்ணாமலை. எப்படி திமுக காரங்க தன்னுடைய சொந்த ஆட்சிக்கே சூன்யம் வைக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதை தான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். ஆனா அதற்கு முன்பாக 29ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிகின்ற பொழுது தன்னுடைய உரையில சொன்னாரு, நீங்க இப்ப பார்த்தது வெறுமனே டெய்லர் தான், டெய்லர்னா துணி தைக்கிற டெய்லர் இல்ல, அது திரைப்படத்துல முதல் பாட்டு இல்ல முன்னோட்ட காட்சிகள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த 4 ஆண்டு காலம் பார்த்தது வெறுமனே ட்ரெய்லர் தான். பின்னாடி 2026க்கு பிறகு அமைய போகின்ற ஆட்சி தான் மிகப்பெரிய மெயின் பிக்சரா இருக்க போது. திராவிடம் 2.0 லோடிங் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. இதை எடப்பாடி பழனிசாமி கலாய்த்து அறிக்கை வெளியிட்டு இருந்தார். இதை பற்றி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கின்றாரு, பாஜக மாநில தலைவர் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற ரெண்டு வேறுபாடையும் சேர்த்தே பார்க்க போறோம். திராவிடம் 2.0 லோடிங் ஆயிட்டு இருக்குது அப்படின்ற கருத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்த்துட்டு வந்துருங்க.
இதெல்லாம் இப்போன்னா தேர்தல் தேதி அறிவிக்கணும், தேர்தல் நடக்கணும், அப்புறம் வாக்கெண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் யார் வெற்றி வாய்ப்புன்னு சொல்ல முடியும். இது நாங்கள் ஜெயிப்போங்கிறது அவங்களுடைய ஒரு நம்பிக்கை. அவங்களுடைய நம்பிக்கை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனாலும் மக்கள் தான் முடிவு செய்யணும்.
நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, கள யதார்த்தத்தை சொல்றாரு. மக்கள் தானே முடிவு பண்ணணும்னா ரிசல்ட் வரணுமா இல்லையா, அதற்குள்ளாக 2.0 லோடிங் ஆகுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம், அவங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஏப்பா உங்க ஆட்சியில நீங்க என்னவெல்லாம் பண்ணிருக்கிறீங்க, மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆட்சியா இந்த மக்கள் தருவாங்களா அப்படின்னு கேட்க வேண்டிய மாநில தலைவர் திராவிடம் 2.0 லோடிங்னு சொன்ன பிறகு எப்படி பேசிட்டு போயிருக்காரு பாருங்க. இதுதான் அண்ணாமலைக்கும் நம்முடைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம். திமுகவை அண்ணாமலை எப்போதுமே லெப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுவாரு. ஆனா நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்போதும் உயர்வாக வச்சே பேசுறாரு. இப்படி இருந்தா பாஜக தொண்டர்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். சரிப்பா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் திராவிடத்தை அந்த அளவுக்கு மென்மையா அணுகுகின்றார், அண்ணாமலை என்ன ஆக்ரோஷமா அணுகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
திராவிடம் 2.0 லோடிங் ஆகுதுன்னு சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்கள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். ஆனா திமுக காரங்க சொந்த கட்சிக்கு சூனியம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஆட்சியா இருக்கலாம், இல்ல இந்தியாவுல எத்தனையோ கட்சிகள் ஆட்சி ஆளலாம். அந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழும், போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கும், விலைவாசி உயர்வு இருக்கும், சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க, மக்கள் அச்சத்துல வாழ்வாங்க. இப்படி பல ஆட்சிகள்ல பல விஷயம் நடக்கத்தான் செய்யும். ஆனா இப்படி அந்த ஆட்சியில மக்கள் எல்லோரும் அச்சத்துல இருப்பதுக்கு காரணம் யாராவது ஒருத்தர் வேற யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில மட்டும்தான் திமுக காரங்களாலே வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க. அதை தான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். திராவிடம் 2.0 லோடிங் ஆகுதா, உங்க அப்பா உங்களுக்கெனே சில வார்த்தைகளை எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு மக்களை ஏங்க பயமுறுத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை. நம்ம கலைஞர் அவர்கள் முதலமைச்சருக்கு அப்படி என்ன எழுதி வச்சிருப்பாரு? அடிக்கடி கலைஞர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து என்ன சொல்லுவாராம், ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்றுதான் சொல்லுவாரு கலைஞர். ஆனா இப்ப மட்டும் உயிரோடு இருந்திருந்தார் என்றால் ஸ்டாலின் என்றால் சாதனை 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 என்று சொல்லுவார் அப்படின்னு சட்டமன்றத்துல தன்னுடைய உரையை சொல்லி முடித்தாரு. ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம முதல்வருக்கு கலைஞர் அவர்கள் அப்படி என்ன எழுதி வச்சிருப்பாரு பார்த்துலாமா? அதற்கு முன்பாக திராவிடம் 2.0 லோடிங் ஆகுது, மீண்டும் ஆட்சிக்கு வருமா அப்படின்னு கேட்கும் போது அண்ணாமலை சொல்றாரு அறிக்கையில, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவும் போதைப் பொருள் பழக்கமும் கள்ளச்சாராயமும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் பல மடங்கு அதிகரித்துள்ள இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை எப்போது வீட்டுக்கு அனுப்பலாம் என்று தமிழக மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டு இருக்கையில் வெர்ஷன் 2.0 என்று பொதுமக்களை பயமுறுத்துகின்றார் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. இப்ப சட்டம் ஒழுங்கு யாரால கெடுது? திமுக காரனால தான் கெடுது. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, கனியாமூர் பள்ளி கலவரம் எப்படிலாம் அடிச்சு உடைச்சாங்க, எப்படி பத்திக்கின்னு எரிஞ்சது, இந்த ஆட்சியில் தான் நடந்தது. போதைப் பொருள் பழக்கம், அடா ஜாஃபர் சாதிக்கு யாரா இருந்தாரு? திமுக கட்சியில அயலக அணி மாவட்ட செயலாளரா இருந்தாரு. அதனால போதைப் பொருள் புழக்கத்துக்கும் திமுக காரனே காரணமா இருந்திருக்கிறான். அதனால தான் ஆரம்பத்திலே அண்ணாமலை சொன்னாரு, சொந்த கட்சிக்கு திமுக காரனே சூன்யம் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. கள்ளச்சாராயம் கண்ணுக்குட்டி யாரு? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் வித்து 69 பேர்களை கொன்ற அந்த கண்ணுக்குட்டி யாரு? திமுக காரன் தானே. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான பாலியல் குற்றங்கள் அதெல்லாம் யார் பண்ணது? அக்கா கனிமொழி அவர்கள் வந்து கோயம்பேட்டில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அங்க பெண் காவலர் பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. அந்த பெண் காவலருடைய இடுப்பை கிள்ளினது யாரு?
திமுகவில் இருக்கக்கூடிய 2 பேரு, அப்புறம் குழந்தைகளுக்கு எதிரான வன்புணர்வு, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்புணர்வு யாரு செஞ்சது? 18 வயது கூட நிறைவிடாத கல்லூரி மாணவிய அண்ணா பல்கலைக்கழகத்துல போய் சீரழிச்சது யாரு? ஞானசேகரன். அவன் யாரு? திமுக அனுதாபியாம். நம்ம முதல்வர் சட்டமன்றத்திலே வந்து பதிவு செய்திருக்கின்றார். அதுக்கப்புறம் பட்டியலின சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள். இந்த சேலத்துல வன்னியர்களுடைய கோயில்ல பட்டியலினத்தை சார்ந்த ஒரு இளைஞன் போயிட்டானோ, அதுல திமுக இருக்கக்கூடிய வன்னிய பிரிவை சார்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் அந்த பட்டியல் இனத்தை சார்ந்த இளைஞவனை எப்படி அடிச்சாங்க, அந்த காணொலிய பாத்தீங்களா இல்லையா? அதெல்லாம் இருக்கட்டும், வேங்க வயலு அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பொன்முடி அவர்கள் அதை அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றார். சோ இப்படி மக்களை அச்சுறுத்தக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் எல்லா தவறான காரியத்துக்கும் திமுக காரனே காரணமாக இருக்கும் பொழுது, ஆட ஆலோசனை கூட்டமா இருந்தா கூட பீர் பாட்டில வச்சுதாங்க பார்ட்டியே நடத்துவாங்க. இப்படி போதைப் பொருள் பழக்கம் வந்து ஆறாய் ஓடுவதற்கு எல்லா தவறுகளுக்கும் திமுக காரனே காரணமா இருக்கும் போது எப்படி மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்கிறார். இப்போ இந்த மாதிரிலாம் நடந்தா திமுக ஆட்சி கையில் இருக்குமா, இல்ல கைவிட்டு போகுமா? இது மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரா? இன்னும் பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். பாஜக ஆட்சி செய்யும் அசாம் மாநிலத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 37 லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் 830 ரூபாய் வழங்கப்படுகிறது. பாஜக ஆளும் மத்திய பிரதேச மாநிலத்தில் கடந்த 2023 மார்ச் மாதம் முதல் 1,29,00,000 தாய்மார்களுக்கு மாதா மாதம் 1250 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆட்சிக்கு வந்து 29 மாதங்களுக்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கமானது பல முறை பிஜேபி வலியுறுத்தியும் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இருந்துதான் மகளிருக்கு உரிமை தொகையானது வழங்கப்படுகிறது. அதுவும் தகுதி யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்க எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக அரசு தான் முதல் முதலாக 1000 ரூபாய் வழங்கினதாக கதைகளை அவிழ்த்து விடுகின்றார். என்ன இருந்தாலும் கதை ஆசிரியருடைய மகன் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். தமிழகமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கான வழிகாட்டி. நாம கொண்டு வருகின்ற திட்டமானது கர்நாடகா வரைக்கும், ஐயோ தவறா சொல்லிட்டேன், கனடா வரைக்கும் போய் சேர்ந்திருக்குது. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரா நம்ம முதலமைச்சர். கனடாவில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த பிறகு பார்த்துட்டு கனடாக்காரன் காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றாராம். அந்த அளவுக்கு இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் பரவி இருக்குதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்பான திட்டங்கள்.
ஆனா இந்த 1000 ரூபாய் திராவிட மாடல் ஆட்சி தான் முதல்ல இந்தியாவுக்கே கொடுத்து பழக்கப்படுத்திச்சான். ஆனா பார்த்தா பிஜேபி மாநிலத்துல பல தருணங்கள்ல பல மாதங்களுக்கு முன்பாகவே கொடுத்துட்டாங்க. இப்படி எல்லாம் கதை அளக்குறீங்களே, உப்பா கதை ஆசிரியர், அதனால தானே இப்படி கதை அளக்குறீங்க அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கின்றார். அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் அதுக்கு கீழே சொல்றார். தமிழகத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலைதான் நிலவுறது தமிழகத்துல. கனிம வள கொள்ளைய தடுத்த அரசு அதிகாரிகளை அவர்கள் அலுவலகத்திலேயே புகுந்து தாக்கி கொலையும் செய்கின்ற செய்தி நாம செய்தித்தாள்ல ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதுலயும் திமுக ஆட்சியில தாங்க இந்த மாதிரி நடந்திருக்குது, வேற ஆட்சியில் நடக்கல அப்படின்றதையும் சுட்டி காட்டுகின்றார். நாள்தோறும் நடக்கும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் குற்றங்களை எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தனிநபர் பழிக்கு பழி வாங்கும் சம்பவங்கள் என்று எளிதாக கடந்து செல்ல முதல்வருக்கு கூச்சமா இல்லையா? இந்த கொலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழிக்கு பழி வாங்குறாங்க, குற்றங்கள் அங்கொன்று இங்கொன்று தான் நடக்குது அப்படிங்கிறாங்களாம். அதிமுக ஆட்சி கொடுத்தா அப்படியே நடந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமிய அனுதினமும் தூங்கி எழுந்துதான், யாப்பா நீ பதவி விலகலையா, எடப்பாடி பழனிசாமியா பதவி விலகு அப்படின்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு மட்டும் அங்கொன்று இங்கொன்றும் நடக்குது அப்படின்னு சொல்லி கடந்து போறீங்களே, உங்களுக்கு கூச்சமா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் இப்பதான் நம்முடைய செந்தில் பாலாஜி அதை தொடர்ந்து பொன்முடி அவர்களுடைய மேட்டரை அவுத்து விடுறாரு அண்ணாமலை. நாகரிகமாக நடந்து கொள்கிறார்களாம், நாகரிகத்தின் எல்லையை கடந்தால் நடவடிக்கை எடுப்பார்களாம், இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு சிரிப்பு வரல அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியே ஜாதியின் பெயரை சொல்லி பொது மேடையில அவமானப்படுத்திய பிறகும் இலவச பேருந்து பயணம் செய்யும் தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்திய போதும் கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு இருந்துவிட்டு தற்போது விரைவில் தேர்தல் வர இருப்பதால் நடவடிக்கை என்ற பெயரில் நீங்கள் நாடகமாடுகின்றீர்கள் என்றது தெரியலையா? பேசின உடனே நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்ற கேள்வியை எழுப்புகின்றார் அண்ணாமலை. நம்மால நீ எசிதாமா அப்படின்னு கேட்டாரா இல்லையா பொன்முடி? அப்போதே நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? எல்லையை மீறின விஷயம் நீதிமன்றம் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுது. அப்போதெல்லாம் நீங்க பேசின உடனே நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா, ஆமா எல்லை மீறி பேசக்கூடாது, நம்மளாம் நாகரிகத்தை கடைபிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கலாம். அதுலயும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கான்பா திமுகவில். பாஜக இருக்கக்கூடிய பெண்களை எப்படி பேசணுமோ அப்படி அவதூறா பேசினா, அதுலயும் ஆபாசமா பேசினா, ஆளுநரை சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி விமர்சித்தான். கடைசியில ஆளுநர் கூட காவல் நிலையத்து புகார் அளிச்சாரு. அந்த புகார் என்ன ஆச்சுன்னு தெரியல. நிரந்தரமாக கட்சி விட்டு நீக்கிறோம் நம்முடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அப்படின்னு நாங்க திமுகவில். ஆனா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த உடனே அவனை சேர்த்துக்கிட்டு அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வுல இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நீதிபதியா உட்கார்ந்து திமுகவுடைய அடுத்த கட்ட பேச்சாளரை தேர்ந்தெடுக்கின்ற நிகழ்வுல கலந்துகிட்டான் பாருங்க, மார்க் போட்டான் பாருங்க. அப்போ திமுக அடுத்த கட்ட பேச்சாளர்கள் எப்படி இருப்பாங்க பாத்துங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆபாச பேச்சாளர்கள் திமுகவுக்கு அடுத்த கட்ட பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற போது எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் அண்ணாமலை சுட்டி காட்டுறாரு. அதுக்கு கீழே என்ன வராருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த அமைச்சரவையிலும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத அமைச்சர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இப்படி இருக்கையில் உச்ச நீதிமன்றத்தினுடைய கடுமையான கண்டிப்புக்கு பிறகு வேறு வழியின்றி சாராய அமைச்சர் பதவியை நீக்கம் செய்தீர்கள். பதிலுக்கு ஆவின் பால் கொழுப்பில் கூட ஊழல் செய்யலாம் என்று கண்டுபிடித்தவர்களுக்கு மீண்டும் பதவி கொடுத்து அழகு பார்க்கின்றீர்கள். இதுதான் உங்கள் முன்னோடிகள் உங்களுக்கு கற்றுத்தந்த பண்பா அப்படின்னு கேட்கின்றார். ஆமாங்க, கிரீன் மேஜிக்கு அப்படின்னு ஏற்கனவே இருந்தது. அதுல 4.5% கொழுப்பு இருந்தது. ஆனா இப்போ அந்த கொழுப்பை குறைச்சி போட்டாங்க. அதே மாதிரி ப்ளூ பால் இருந்தது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா கத்திரிப்பு கலர். இப்படி பாக்கெட்டினுடைய கலரை மாற்றுறதும் இல்லாம கொழுப்பை குறைச்சி போட்டு பாலை வித்துட்டு இருக்காங்க. ஆனா அதே விலையில இல்ல கூடுதலான விலையில. இந்த மாதிரி மக்களுக்கு தெரியாம கொழுப்பை பாலிருந்து குறைச்சது நம்முடைய மனோ தங்கராஜ் அவர்கள் தான். அவர் என்னவோ உத்தம புத்திரம் மாதிரி நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல தமிழக வாக்காளரை கவர்வதற்காக மீண்டும் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு பதவி கொடுத்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்கிறாரு. திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேர் ஊழல் செஞ்சிருக்காங்களாம். ஊழல் செய்யாதவங்களை விரல் விட்டே எண்ணிடலாமா அண்ணாமலை போட்டு டம்முன்னு உழைச்சிருக்கிறாரு. உங்கள் தந்தையார் கலைஞர் கருணாநிதி உங்களுக்காகவே ஒன்றை எழுதி வைத்து சென்றிருக்கின்றார் அப்படின்னாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அவங்க தந்தையார் ஒன்று எழுதி வச்சுதான் சொன்னோம் இல்லையா, அதை தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். ஓர் அமைச்சரவையில் தவறு செய்த அமைச்சர்களே இத்தனை பேர் என்றால் அந்த கட்சியினுடைய செயல்பாடு எத்தகையது, அந்த கட்சியை ஆட்சிக்கு வரவிடலாமா அப்படின்னு சொன்னாராம். பார்த்துக்க, திமுக ஆட்சியில விசாரணை வளையத்துக்குள்ள எத்தனை பேர் இன்னைக்கு இருக்காங்க பாருங்க. இத்தனை பேர் விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காங்கன்னா இந்த ஆட்சி சுத்தமான ஆட்சியா? அப்ப கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியை பார்த்து எழுதி வச்சார் இல்லையா கலைஞர், இப்ப இது நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சிக்கு அப்படியே பொருந்துதான். சோ ஸ்டாலின் ஐயா என்றால் உழைப்பு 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 என்று எழுதி வைக்கவில்லை. இப்ப சொன்ன மாதிரியே சாதனை சாதனை என்று எழுதி வைக்கவில்லை. திமுக ஆட்சியில ஏகப்பட்ட ஊழல் அமைச்சர் இருக்காங்க. இந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வரக்கூடாது, அது தப்பு அப்படின்றத கலைஞரே வந்து ஏற்கனவே எழுதி வச்சிருக்காராம். இப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படிங்க ஆட்சிக்கு வருவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தவறுகளை தவிர வேறொன்றும் செய்யாத ஒட்டுமொத்த அமைச்சரவையினுடைய முதல்வராக இருக்கும் உங்களுக்கு வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக மக்கள் வழங்க போவது படுதோல்வி மட்டும்தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட திராவிடம் 2.0 லோடிங்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது எவ்வளவு இலகுவாக கடந்து போறார். ஆனா அண்ணாமலை இந்த ஆட்சி 4 ஆண்டு காலத்துல என்ன தப்பு பண்ணிருக்குது, எப்படியெல்லாம் தப்பு பண்ணிருக்குது, தப்புக்கு யாரு காரணமா இருக்கிறாங்க, இப்படி ஒட்டுமொத்த தவறு செய்த கூடாரங்களையும் கூடவே வச்சுக்கிட்டு 2026ல வெற்றி பெறுவீங்கன்னா எப்படி வெற்றி பெற முடியும்? உங்க ஆளுங்க தாம்பா உனக்கே ஆப்பு வச்சிருக்காங்க. அதனால உங்க ஆட்சி 2026ல மீண்டும் வரும் என்பதெல்லாம் ஏமாற்று வேலை. உங்க ஆட்சி கைவிட்டு போகுது. நான் உங்களுக்கு ஆதாரத்தை சொல்றேன், இனிமேலாவது திருந்தி கொஞ்சம் மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்க அப்படின்னு அமெரிக்காவிலிருந்து திராவிடம் 2.0 லோடிங் அப்படின்னு உரக்க சொன்ன நம்ம முதல்வருக்கு 200 அல்ல 234லும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு மாத்தட்டிய முதல்வருக்கு அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. வேற ஆட்சியில எவனா ஒருத்தன் வேட்டு வைப்பான், ஆனா உங்க ஆட்சிக்கு உங்க கட்சிக்காரன் உனக்கு வேட்டு வைக்கிறான், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்வர் ஆட்சியை 2026ல தொடருவாரா, இல்ல அண்ணாமலை குற்றச்சாட்டு மக்களிடையே போய் ஏப்பா திமுக ஆட்சி வேணாப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.